இப்போ Transister செக் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருள், இந்த போல்டு பக்கத்துலேயே ரெண்டு கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் S tech Shankar. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் என்ன போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்களுக்காண்டி நம்ம Transister வந்து எப்படி செக் பண்ணலாம். பொதுவாகவே நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகும்போது போகிற இடத்துல வந்து ஒரு இடத்துல லோடு கம்மியாக இருக்கும், ஒரு இடத்துல லோடு அதிகமாக இருக்கும். அதாவது வோல்ட்டு 230 வோல்ட் வர இடத்துல 250, 260 இது போல் வரும். அதே போல் இன்னொரு சில இடத்துல 230 வர இடத்துல 180, 140. சமீபத்தில் நான் கூட ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டிருந்தேன், 180 வோல்ட் தான் வந்துச்சு. அது ஸ்டெபிளைசர் அடிச்சே 180 தான் வந்துச்சு. அந்த மாதிரி இடத்துல Transister முக்கியமாக ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்கு. அந்த Transister வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிற, அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகிற Transistor நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு வீடியோ மேக் பண்ணலாம்னு இருக்கேன். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, ஃபுல்லாக ஆம்ப் அசம்பிள் பண்ணுற மாதிரிலாம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆம்ப் அசம்பிள் பண்ணுறது ஃபுல்லாகவே வீடியோ பண்ணலாம். ஏன் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோவும் ஆம்ப் அசம்பிளும் ஒன்றா பண்ணோம்னு வச்சுங்களேன், ரொம்ப லேட் ஆகும். ஒரு நாள் முடிக்க வேண்டிய ஆம்ப் வந்து 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி இழுத்துட்டே போயிடும். அதனால கஸ்டமர் கரெக்டான டயத்தில் கொடுக்க முடியாது. ஏற்கனவே நம்ம நண்பர் கூட ஒருத்தர் ஆம்ப் ஆர்டர் பண்ணி ஒரு மாதம் கிட்ட ஆகுது, அவருக்கு கூட இப்போ பண்ணி கொடுக்க முடியல. கிளாஸ் டி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் அப்டேட் வந்து கிளாஸ் டி பண்ணலான்னு ஒரு முடிவு. அதாவது 3000, 4000, 5000 போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணலான்ட்டு ஒரு முடிவு. சரி, ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இது எல்லா நண்பர்களுமே ஈஸியாக செக் பண்ணிடலாம். அதாவது ஒரு இடத்துல Transister ஃபெயில் ஆகுதுன்னா என்ன பண்ணும் ஃபர்ஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை ஃபியூஸ் போச்சுன்னா நீங்க ஒரு டெஸ்டிங்க்கு மட்டும் ஒரு ஃபியூஸ் போட்டு பாருங்க. ஃபியூஸ் நிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க Transister தான் செக் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஒரு டெக்னீஷியனை பார்த்து செக் பண்ண வேண்டியிருக்கும். அது மீறி நீங்க ஃபியூஸ் போட்டுறாதீங்க. போட்டீங்கன்னா, அதுவும் ஃபியூஸ் ஹெவியாக போட்டீங்கன்னா உங்க டிரான்ஸ்ஃபார்மர் காலியாகி போகும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நீங்கள் Transister செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிரான்சிஸ்டரில் எத்தனை வகை இருக்குது, என்னென்ன Transister இருக்குது, NPN என்ன, PNP என்ன அப்படின்ட்டு நீங்கள் Transistor பற்றி தெரிஞ்சுக்கணும். NPN வந்து என்ன இதில் வேலை செய்யும், PNP வந்து எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற அந்த டிரான்சிஸ்டரை பற்றி ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு Transister வந்து கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். டிரான்சிஸ்டரில் ஓப்பன் ஆர் ஷார்ட்டு, லீக்கு இது போலெல்லாம் கம்ப்ளைண்ட் வரும். அதனால லீக்னா எப்படி இருக்கும், ஷார்ட்னா எப்படி இருக்கும், ஓப்பன்னா எப்படி இருக்கணும் அப்படி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓப்பன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டி இருக்காது, அதாவது வேல்யூ காட்டும், சாரி வேல்யூ காட்டாது, கண்டினியூட்டி இருக்காது, பீப் சவுண்டு வராது. அதனால நீங்க அது வந்து ஓப்பன் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து பீப் சவுண்டு வரும், அதே போல வேல்யூ காட்டாது. சம்திங்ல 2 3 இப்படி காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அது ஷார்ட்டுன்னு அர்த்தம். அதனால அப்படி நீங்க ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நீங்க அதனால Transister செக் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த டிரான்சிஸ்டரோட வேலை என்ன, Transister எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சரியான புரிதல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் Transister வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் செக் பண்ணலாம். அதே போல் வந்து ஒரு தடவை நீங்கள் ரெண்டு தடவை Transister செக் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த மாடியூலில் இருக்கிற அந்த எமிட்டரில் இருக்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 0.33, 25, 45 அப்படி ரெசிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெசிஸ்டன்ஸை எடுத்து விடாமையே நீங்கள் Transister ஈஸியாக செக் பண்ணலாம். மாடியூல இருந்து அந்த ரெசிஸ்டன்ஸை எடுத்து விடாமையவும் நீங்கள் மீட்டர் வச்சாலும் எந்த Transister போயிருக்குன்னு கரெக்டாக எடுத்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ Transister செக் பண்ணுறதுக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் Transister எடுத்து வச்சுருக்கேன். இந்த மெட்டல் Transister நிறையா நண்பர்கள் கேட்குறீங்க, மெட்டல் Transister நல்லா இருக்கும், அதில் போடுங்க ஆம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இன்னும் போகிற காலத்துலலாம் மெட்டல் டிரான்சிஸ்டர்லாம் எடுக்காது, கிடைக்கவும் கிடைக்காது. அதே போல் இதில் என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வோல்ட் வந்து இதில் கூட்டி கொடுக்க முடியாது. இதில் வந்து வோல்ட்டு அதிகபட்சம் 45 வோல்ட்டு அல்லது 50 வோல்ட்டு அது வரைக்கும் தான் கொடுக்க முடியும். அதனால் இது அதுக்கு மீறி நீங்கள் வோல்ட் கொடுத்தீங்கன்னா Transister அடிக்கடி ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். அதனால் பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பெஸ்ட்டு. அதே போல் வோல்ட் அதிகமாக கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்குன்னா இந்த மாஸ்பெட் மாடல் தான் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். மாஸ்பெட் மாடல் மட்டும்தான் இதில் வந்து இதில் கிட்டத்தட்ட நான் 150 வோல்ட் வரைக்கும் நான் கொடுத்து செக் பண்ணி பார்த்துருக்கோம். நம்ம யூஸ் பண்ணுற பவர் ஆம்பிளே கிட்டத்தட்ட 120 வோல்ட்டு அந்த அளவுக்குலாம் வந்துடும் இதில். அதனால் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும். இப்போது இந்த Transister நம்ம செக் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு Transister செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மெயினாக மீட்ரு வேணும். அந்த மீட்ரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அந்த மீட்ரு எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு மீட்ரு ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணி வச்சாச்சு மீட்ரை. அதில் ரெண்டு ப்ரோப் கொடுத்துருப்பாங்க, பிளாக்கு ரெட்டு கொடுத்துருப்பாங்க. பிளாக் வந்து காமன், ரெட்டு வந்து நம்ம வோல்ட்டு அப்புறம் செக் பண்ணுறதுக்கு வோல்ட் அளக்கிறதுக்கு இதெல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் டிரான்சிஸ்டரில் ரெண்டு டைப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஒன்று NPN PNP அப்படிங்கிற மாதிரி Transister இருக்கு இல்லையா. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPN. இந்த டிரான்சிஸ்டரோட இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேஸ் வோல்ட்டில் ஒர்க் பண்ணுறது, அதாவது ப்ளஸ் வோல்ட்டில் வேலை செய்கிறது. இது NPN. இது இன்னொன்று வந்து NPN வந்து பார்த்தீங்கன்னா 2AC5200. இதுக்கு பேர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2SA1943, 2SA1943. அதாவது இது வந்து மைனஸ் வோல்ட்டில் வேலை செய்கிறதா. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கலெக்டரு, மூணாவது வந்து எமிட்ரு. இந்த கலெக்டரில் தான் நம்ம வோல்ட்டு கொடுப்போம். இது எமிட்டர் ஆடியோ செக்ஷனுக்கு போகிறது, இது பயாஸ் கொடுக்குறது. பேஸில் வந்து பயாஸ் கொடுப்போம்.
இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு டிரான்சிஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட் ஆன டிரான்சிஸ்டரும் வச்சுருக்கேன். இதில் இந்த டிரான்சிஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட்டு. இதில் இது ப்ளஸ் வோல்ட்டு டிரான்சிஸ்டரில் இந்த ப்ரோப்பை வந்து எப்படி வச்சு செக் பண்ணணும்னு காட்டுறேன். அதே போல் மெட்டல் டிரான்சிஸ்டரில் வந்து எது பேஸு எது கலெக்டர்னு சம்திங் கொஞ்சம் வந்து குழப்பமாக இருக்கும். அதாவது குழப்பம் கிடையாது, புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதில் வந்து குழப்ப தேவையே கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா NPN transistor தான். அதாவது ப்ளஸ் வோல்ட்டில் வேலை செய்யும் பார்த்தீங்களா, அந்த டிரான்சிஸ்டர் தான். பெல்லு செகண்ட் குவாலிட்டி தான் இது, ஃபஸ்ட்டு குவாலிட்டியெல்லாம் கிடையாது. இந்த போல்டு பார்த்துட்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த போல்டு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் வந்து இந்த போல்டு பக்கத்துலேயே ரெண்டு கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து அதே போல் அந்த நம்ம சிலிக்கான் டிரான்சிஸ்டரில் பார்த்தோம்ல, பேஸு கலெக்டர் எமிட்டர், அதே போல் தான் இதுவும். இதில் இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த போல்ட்டு பக்கத்தில் ரெண்டு கனெக்டர் வந்து பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா. இந்த கனெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பேஸு, இது கலெக்டரு. அதாவது கலெக்டர் வந்து இந்த போல்ட்டையும் கொடுக்கலாம், இந்த போல்ட்லேயும் கலெக்டர் கொடுக்கலாம், இதுலேயும் கொடுக்கலாம். இது நீங்கள் ஒரு ஞாபகத்துக்காக வச்சுக்கோங்க, இதாவது அக்கண்ணா போல் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஸு கலெக்டரு எமிட்டரு இப்படி தான் இருக்கும். இது வந்து மெட்டலில் நீங்கள் இப்படி கனெக்ட் பண்ணக்கூடாது. இப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா இது எமிட்டரு, இது கலெக்டரு, இது பேஸு, இப்படி வந்துடும். நீங்கள் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். அதனால் எப்பயுமே டிரான்சிஸ்டர் எடுக்கும்போது இந்த இப்படி தான் பார்த்துக்குங்க, பேஸு கலெக்டரு எமிட்டரு மெட்டலில் இப்படி தான் இருக்கும். ஓகே, நான் இதை செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த டிரான்சிஸ்டர் வந்து ப்ளஸ் வோல்ட்டில் வேலை செய்கிறது, அதாவது NPN transistor. NPN transistor check பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலெக்டரில் வச்சு செக் பண்ணுங்கள். கலெக்டரில் வச்சு ஒவ்வொன்றா செக் பண்ணுங்க. பேஸு, கலெக்டர் டு பேஸு, இது வேல்யூ காட்டும். கலெக்டர் டு பேஸ் வந்து வேல்யூ காட்டும். ஒருவேளை கலெக்டர் டு பேஸு ஷார்ட்டு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீப் சவுண்டு வரும். பீப் சவுண்டு வரும். சம்திங் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா எதுவுமே காட்டாது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வச்சு பார்த்தீங்கன்னா எமிட்டரில் பேஸ் டு எமிட்டர் வச்சிங்கன்னா ஒன்றும் வேல்யூ காட்டாது. அப்படி பேஸ் டு எமிட்டரில் வேல்யூ காட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீக்குன்னு அர்த்தம். அதே போல் நீங்கள் இப்படியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பேஸ் டு எமிட்டர் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ காட்டாது. இது வந்து என்ன டிரான்சிஸ்டருக்குன்னா NPN டிரான்சிஸ்டருக்கு. இதில் அதே போல் இந்த ப்ரோஃபை வந்து மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ காட்டும். இந்த டிரான்சிஸ்டரோட வேல்யூ காட்டுது பாருங்கள். நான் உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரில. இப்போ எடுத்து உங்களுக்கு நான் மேலே வச்சு காட்டுறேன்.
இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். மீட்டரோடு இருக்குது, மீட்ரு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கிங்க. இது வந்து ப்ளஸ் வோல்ட்டில் வேலை செய்கிற டிரான்சிஸ்டரு, அதாவது NPN transistor. இப்போ NPN transistor check பண்ணும்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படியும் செக் இப்படி வச்சு நீங்கள் பார்க்கலாம். பொதுவாக இப்படி வேணால் செக் பண்ணலாம், இப்படி வச்சு பார்க்கலாம், வேல்யூ காட்டாது. அதாவது இப்போ உங்களுக்கு ஈஸியாக செக் பண்ணுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ NPN டிரான்சிஸ்டரில் வந்து ஃபஸ்ட்டு கலெக்டரில் வந்து என்ன செய்யணும்னா, பேஸ் வோல்ட்டில், அதாவது கலெக்டரில் வந்து மைனஸ் ப்ரோப்பை வைக்கணும், அதாவது பிளாக் ப்ரோப்பை வைக்கணும். பிளாக் ப்ரோப்பை வச்சுட்டு பேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு ப்ரோப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் ப்ரோப்பை வச்சிங்கன்னா டிரான்சிஸ்டர் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேல்யூ காட்டும். இந்த டிரான்சிஸ்டரோட வேல்யூ வந்து அதில் காட்டுது பாருங்கள், 470 காட்டுது. இதே இது அப்படியே எமிட்டரில் வச்சு பாருங்கள். எமிட்டரில் வச்சு வேல்யூ காட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிரான்சிஸ்டர் வந்து லீக்குன்னு அர்த்தம். லீக்குன்னா இந்த டிரான்சிஸ்டருக்கும் இந்த இதுக்கும் உங்களுக்கு கனெக்ஷன் இருக்காது. அதாவது வோல்ட்டு கொடுத்தா மட்டும்தான் ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ அப்படியே உங்களுக்கு வேல்யூ காட்டுச்சுன்னா இது லீக்கு, இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஃபெயிலுன்னு அர்த்தம். அதே இது நீங்கள் இப்படி கலெக்டரில் இதை வச்சுட்டு நீங்கள் இப்படி செக் பண்ணும்போது சாட்டு, அதாவது சாட்டு கண்டினியூட்டியில் அந்த பீப் சவுண்ட் வரும் பார்த்தீங்களா. இப்போ நான் மீட்ரு வந்து எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியில் தான் வச்சுருக்கேன். அதாவது டயோடு மூடு, இந்த பீப் சவுண்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பீப் சவுண்டு வருதா, அந்த மாதிரி பீப் சவுண்டு வரும். அதில் தான் வச்சு செக் பண்ணணும். இப்போ இந்த டிரான்சிஸ்டர் வந்து நல்லா இருக்குது. இதே இது நீங்கள் ப்ரோப்பை மாற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது, டிரான்சிஸ்டர் எதுவுமே காட்டாது. ரெட் ப்ரோப்பை வந்து கலெக்டரில் வச்சு பிளாக் ப்ரோப்பை வந்து பேஸில் வச்சா உங்களுக்கு காட்டாது. இப்போ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்களே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா அந்த மாடியூல் செட்டப்பே வச்சுருக்கேன் பாருங்கள். மாடியூல் செட்டப்பில் டிரான்சிஸ்டர் எல்லாமே மாட்டி வச்சுருக்கேன். இது என்ன எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 750 ஆம்பு போடுறதுக்காண்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் மாடியூலில் நீங்கள் செக் பண்ணுறது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன்.
இது வந்து NPN transistor தான். அதனால் நீங்கள் கலெக்டரில் ஒரு ப்ரோபும் அப்புறம் பேஸில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கா, வேல்யூ காட்டுது 460 காட்டுதா. இப்படி செக் பண்ணிங்கன்னா எல்லாத்துலேயும் அப்படி தான் காட்டும். இதே இது இந்த பக்கம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து எதுவும் காட்டக்கூடாது. NPN டிரான்சிஸ்டருக்கு மட்டும், PNPக்கு வந்து மாற்றி வைக்கணும், ப்ரோப்பை வந்து மாற்றி வைக்கணும், ரெட்டை வச்சு பிளாக் அங்கிட்டு வைக்கணும். இப்போ அதையும் காட்டிடுறேன் NPN transistor எப்படி வேலை செய்யணும். இது PNP transistor. PNP transistor அதாவது இது வந்து மைனஸ் வோல்ட்டில் வேலை செய்யும். இந்த டிரான்சிஸ்டர் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இது கலெக்டர் தான். இந்த சென்டர் பின்னுக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன், அதாவது ஒன்று தான். இந்த சென்டர் பின்னும் இதுவும் ஒன்று தான். இப்போது அந்த NPN transistor check பண்ண போல் நம்ம இந்த பிளாக் ப்ரோப்பை எடுத்து சென்டரில் கலெக்டரில் கொடுத்து ஃபஸ்ட்டு பின் வந்து பயாஸு, அதாவது பேஸ் வோல்ட்டு. அந்த பேஸ் வோல்ட்டில் ரெட்டை வச்சோன்னா வேலை செய்யாது. நல்லா இருந்துச்சுன்னா வேலை செய்யாது, அதாவது வேல்யூ காட்டாது. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த ஷார்ட்டு காட்டும். இப்போ இதை ப்ரோப்பை வந்து மாற்றி வைக்கணும். மாற்றி வச்சு காட்டுறேன் பாருங்கள். மைனஸ் வோல்ட்டுக்கு வந்து கலெக்டரில் வந்து ப்ளஸ் வைக்கணும். ப்ளஸ் வச்சு பேஸில் வந்து வச்சோம்னா வேல்யூ காட்டுதா, இந்த டிரான்சிஸ்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதே போல் எமிட்டரில் வச்சிங்கன்னா காட்டக்கூடாது, எந்த வேல்யூவும் காட்டக்கூடாது, அப்படியே தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் டிரான்சிஸ்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏதாவது உங்களுக்கு பீப் சவுண்டு வேறு வேல்யூ ஏதாவது காட்டுச்சுன்னா டிரான்சிஸ்டர் லீக்கு ஆர் ஷார்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்சிஸ்டர் வந்து அடி ஆகிட்டு, அதாவது ஃபெயில் ஆகிட்டு இந்த டிரான்சிஸ்டர். நான் இதை வந்து எப்படி செக் பண்ணுறேன், இது எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்கள். NPN transistor check பண்ணும்போது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. ப்ரோப்பு வந்து சென்டரில், அதாவது கலெக்டரில் வைக்கணும். ஒரு ப்ரோப்பை கலெக்டரில் வைக்கணும் ஃபஸ்ட் வந்து. அதுக்கடுத்து இந்த ரெட் கலர் வந்து பயாஸ் பேஸில் வைக்கணும். இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நல்லா இருந்துச்சுன்னா வேல்யூ காட்டும். டிரான்சிஸ்டர் நல்லா இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா டிரான்சிஸ்டர் வந்து ஃபெயில் ஆகிட்டு பேஸ் டு கலெக்டர் வந்து ஷார்ட் காட்டுது. இது போல் தான் நம்ம நீங்கள் செக் பண்ணணும். உங்களோட ஆம்பில் வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதே போல் base to collector short, Emitter to collector to emitter எப்படி ஷார்ட்டாக எப்படின்னு பார்ப்போம். எமிட்டர் டு கலெக்டர் ஷார்ட் கிடையாது, ஆனாலும் இந்த டிரான்சிஸ்டர் ஃபெயிலர் தான். இந்த டிரான்சிஸ்டர் இப்படி தான் இருக்கும். இது எப்படி ப்ரோப்பை எப்படி மாற்றி வச்சாலும் இப்படி தான் காட்டும், ஷார்ட்டு தான் காட்டுது. அப்போ இந்த டிரான்சிஸ்டர் ஃபெயிலர். அதே போல் நீங்கள் வந்து இந்த மாடியூலில் டிரான்சிஸ்டர் செக் பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் சைடு ஃபுல்லாக இந்த காலை எடுத்து விட்டுறணும். அதாவது ரெசிஸ்டன்ஸோட இந்த ஒன் சைடு எமிட்டரில் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, எமிட்டர் லைனில் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, இந்த ரெசிஸ்டன்ஸோட காலை வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே செக் பண்ணணும். செக் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். என்ன ஷார்ட் அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என் வீடியோவில் வந்து நான் ஓரளவுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது புரிஞ்சிருக்கு, இதனால் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் நம்ம வீடியோ அடிக்கடி பார்த்து நான் பயனடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற நண்பர்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. தெரியாத விஷயங்களை சில விஷயங்களை நம்ம நண்பர்களோடு ஷேர் பண்ணுவோம். தெரியாத விஷயங்களை நானும் கற்றுக்குருவேன், நீங்களும் கற்றுக்குருவீங்க. பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.